ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவினாசி தேர் திருவிழாக்கு போயிருந்தேங்க. தேர் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு பையன் கேம்ஸ் எல்லாம் விளையாடுன்னு சொன்னானுங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா தேர் இழுக்கிறதுக்கு முன்னத்த நாளே போயிட்டோம். அதனால் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. சின்ன சின்ன கேம்ஸை பார்த்து பையனை விளையாட வச்சாச்சுங்க. தேர் வந்து அடுத்த நாள்லாம் இழுக்கிறதால அப்போ தான் வந்து பெரிய பெரிய தூரியெல்லாம் வந்து செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இருந்த அளவுக்கு பையனை விளையாட வச்சாச்சுங்க. அவனும் ஜாலியாக விளாண்டானுங்க. கூட்டம் கம்மியாக இருக்கிறதால கொஞ்சம் நல்லாவே விளாண்டான். விளாண்டு முடிச்சுட்டு சரி கடத்தெருக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு கடத்தெருக்குள்ளே போனோங்க. அங்கே இருக்கிற எல்லா கடையிலையுமே என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். நம்ம பார்த்தீங்கன்னா கார்டனுக்கு ஏதாவது பொருள் இருக்குதான்னு தான் சரி தேடுவோம். அப்படி பார்க்கும்போது இந்த பாட்டை அங்கே பார்த்தேங்க. நம்ம பாட்டை பார்த்தா எவ்வளோதான் வீட்டில் பாட்டு இருந்தாலும் வாங்காமல் வருவோமா என்ன? இது எவ்வளோன்னு சொல்லி கேட்டால் ஒரு பாட்டு இருபது ரூபாய்ன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த சைஸில் ஒரு ஒன்பது பாட்டு இருந்துச்சுங்க. அந்த ஒன்பது பாட்டையும் எடுத்துக்கிட்டுங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி இதில் டேபிள் ரோஸ் ஒவ்வொரு பாட்லேயும் ஒவ்வொரு கலர் வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சாச்சுங்க.